அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் 98. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 6/4/2024 சனி. செயல்பாட்டு அருள்வாழ்வு. மலர்கள் கருவுற காரணமாகும் தேனீக்கள். அசிசியாருக்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட மலைக்குன்றில் சிற்றறை அமைக்கப்பட்டது. அதில் கடவுளின் ஊழியர் பிரான்சிஸ் 40 நாள் கடுமையான தவத்தையும் உண்ணா நோன்பையும் கடைபிடித்தார். அந்த நோன்பின் காலம் முடிந்த பின் அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறவே அந்த அறை பயன்படுத்தப்படாமல் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. பிரான்சிஸ் தண்ணீர் அருந்துவதற்காக பயன்படுத்திய மட்கலம் ஒன்று அங்கேயே விடப்பட்டிருந்தது. சிலர் பிரான்சிஸ் மீது கொண்ட பக்தியால், மதிப்பினால் அந்த இடத்தை சந்திக்க சென்று அங்கு அந்த மட்கலத்தில் தேனீக்கள் நிறைந்திருந்ததை கண்டனர். தேனீக்கள் அந்த மட்கலத்தில் அழகான முறையில் தங்கள் கூட்டை அமைத்திருந்தன. இது கடவுளின் மனிதர் ஆழ்நிலை தியானத்தில் எவ்வளவுக்கு அதன் இனிமையை அருந்தினார் என்பதை அடையாளப்படுத்துவது போல் இருந்தது. அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. இயற்கை இயேசுவின் இறை அனுபவத்தில் முக்கிய இடம் வகித்தது. இயற்கையின் இயக்கத்திலும் அழகிலும் வளமையிலும் அவர் இறை தந்தையின் உடனிருப்பையும் செயல்பாட்டையும் அனுபவித்து அறிந்தார், மகிழ்ந்தார். இயற்கையில் அவர் கண்ட கடவுள் படைத்தவர் மட்டுமல்ல, அவற்றை விட்டு எங்கோ விண்ணின் தொலைவில் விலகி வாழ்பவரும் அல்ல. மாறாக அவர் இயற்கையில் இருப்பவர், படைப்புகளெல்லாம் அவற்றின் உள் உறைந்து இயக்குபவர், அனைத்தையும் பராமரித்து பாதுகாக்கும் தந்தையும் அவரே. வானத்து பறவைகள் பறப்பது அவரது ஆற்றலால்தான். வண்ண மலர்ச்செடிகள் பூத்து குலுங்குவது அவரது அழகால். கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் உணவு கிடைப்பது அவரது அன்பால். இதைத்தான் நம் முன்னோரும் அவன் இன்றி அணுவும் அசையாது என கூறியுள்ளனர். இயேசுவின் மலைப்பொழிவில் மிக சிறப்பாக பிரதிபலிக்கிறது. வானத்து பறவைகளை நோக்குங்கள், உங்கள் வானக தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். காட்டு மலர்ச்செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதுமில்லை, நூற்பதுமில்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றைப் போலவும் அணிந்திருந்ததில்லை. இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்களுக்கு கடவுள் எவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? இயேசு உரைத்த பல்வேறு உவமைகளிலும் இயற்கையில் அவர் பெற்ற இறை அனுபவம் வெளிப்படுகிறது. அரும்பும் விதைகளில் 60 அல்லது 100 மடங்கு என அவை தரும் விளைச்சலில் வாழ்வளிக்கும் இறைத்தந்தையின் அன்பை, வாழ்வளிக்கும் இறைத்தந்தையின் அன்பின் வளமை பொங்கி பெருகுவதை அவர் காண்கிறார். சுவை தரும் உப்பில், சுடர்விடும் ஒளி விளக்கில் அவர் இறையாட்சியின் சிறிய உதயங்களே அனுபவிக்கிறார். எவ்வாறு இயேசு சந்தித்த கடவுள் விண்ணின் இறைவன் மட்டுமல்ல, இந்த மண்ணின் அதில் வளரும் மரங்களின் பூக்கும் மலர்களின் கடவுள்.
அவை அனைத்திலும் உடனிருந்து உரையாடி மனிதருடன் உறவாடும் அன்பு தந்தை அவர். அவற்றின் வனப்புகள் வளமைகள் எல்லாம் தந்தையாகிய அவரது அன்பின் அருளின் அரும்பி வரம் அவரது ஆட்சியின் வெளிப்பாடுகளே. அசிசியார் இயேசுவின் இயற்கை அனுபவத்தில் பங்கெடுத்தவர். இயற்கையில் உறைந்திடும் உறவாடிடும் இறைவனை தன் ஊனுடலில் அனுபவித்தவர்.